இந்த குனித தலத்துல இருந்து மக்களையும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி நீங்க ஏதோ கேள்வி கேட்குறது அப்படி பார்த்தது அவங்க அவங்க விருப்பங்க இவ்வளவு நாள் அவங்க இருந்தாங்க நம்ம எதையாவது கேட்டோமா இப்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க விலகுறாங்க எதுக்கு விலகுறாங்க என்பதை நான் பதில் சொல்ல முடியாது இளங்கபவர்களிடம் நீங்கள் அதுக்கான கேள்வி கேட்க வேண்டும் தமிழ் வலைதளங்களில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேர்தலில் நடுவர் விஜயோட உங்களுடைய கூட்டணி என்ற மாதிரி பேசுவதை கூறிட்டு இருக்கு பேச்சுவார்த்தை போயின்னு இருந்து நீங்க சொல்றீங்க எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தெளிவாக இருக்கிறோம் எங்களுடைய கூட்டணியை பற்றி அறிவிப்பு இருபத்தி ஆறு ஜனவரி கடலூர்ல ஒன்பதாம் தேதி நாங்க தெளிவுபடுத்துவோம் அறிவிப்போம் அது வரைக்கும் எங்களுடைய பணி எங்கள் கட்சி வளர்ச்சி மக்களை சந்திப்பது என்பதா எல்லா இடத்துலயும் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலுமே பூத் கமிட்டி போட்டாச்சுங்க பிஎல்டி போட்டாச்சு எல்லா இடத்துலயுமே கார்பரேஷன்ல இன்னைக்கு தலைக நிர்வாகிகளை சந்திச்சுட்டு இருக்கோம் மக்களையும் சந்திக்கிறோம் மிகப்பெரிய ஒரு எழுச்சி மக்கள்கிட்ட இருக்கு இப்போ எங்க ஃபோக்கஸ் இதுதான் கூட்டணி கூட்டணி நீங்க கேக்குறீங்க ஒண்ணு கூட்டணிங்கிறீங்க இல்ல விஜய்ங்கிறீங்க இல்ல என்டி அலையன்ஸ் பத்தி கேக்குறீங்க நான் என்ன சொல்றேங்க பத்திரிகையாளர்களுக்கு இது மாதிரி பல பிரஸ் மீட்ல நான் அதுக்கான தெளிவான பதில பல தடவை சொல்லிட்டேன் இன்னைக்கு ஒரு முக்கிய ஸ்தலத்துல இருக்கும் மக்களை பத்தி கொஞ்சம் நம்ம பேசுவோம் சரிங்களா இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்காங்க எப்படி நான்கு கேட்டகிரியில இருந்த ஜிஎஸ்டியை ரெண்டு கேட்டகிரியாக குறைக்கப்பட்டிருக்கிறது அதாவது முன்ன வந்து நாலு எட்டு அதே மாதிரி பதினெட்டு நாப்பத்தி எட்டு இருக்குது இப்ப குறைச்சு இப்ப என்ன பண்ணிருக்காங்க ரெண்டு கேட்டகிரியா பாத்திருக்காங்க ஒண்ணு எட்டு இன்னொன்னு பதினெட்டு இந்த மாதிரி பன்னெண்டு இதனால வந்து எவ்வளவு மக்களுக்கு ஒண்ணுமே இன்னைக்கு அதனால பலன் அடைகிறாங்க நேற்று நான் வந்து தொகுதி முழுக்க போயிட்டு வந்த செய்யாறு ஆரம்பிச்சு செம்பா செம்பாக்கம் வரைக்கும் எல்லாம் விவசாய மக்கள் இன்னைக்கு இந்த வரி குறைப்புனால நிச்சயமாக தொழிலாளர்களுக்கும் அதே மாதிரி விவசாயிகளுக்கும் பெரிய ஒரு ஆரணி தான் நாங்க ரத யாத்திரை போனோம் மொத்தமே அங்க வந்து நெசவாளர்கள் வாழ்கின்ற பூமி இன்னைக்கு நெசவும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வேலை வாய்ப்பை உருவாக்கும் வருமானத்தை முன்னேற்றம் என்பதெல்லாம் கருத்து கருத்தில் எதிர்கட்சியில இருக்கின்ற காங்கிரஸ் சிதம்பரமே இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பா வரவேற்கிறார் அதனால தேமுதிக இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்கிறோம் அது மட்டும் கிடையாது ட்ரம்ப் அவர்கள் நாற்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் இந்தியாவுக்கு வரி போட்டார் இந்தியாவே ஸ்தம்பிக்க போகுது பொருளாதாரத்துல இனி அத்தனை தொழில்களும் முடங்க போகிறது ஏற்றுமதி இறக்குமதி கேள்விக்குறியாக போகுதுன்னா எல்லாரும் பேசினாங்க குடம் தடுப்பாது என்பதற்கு போல மோடிஜி அமெரிக்கா தார் போனாரு ஜப்பான்ல அந்த பிரதமரை சந்திச்சாரு உச்சி மாநாடுல சைனாவை சந்திச்சாரு ரஷ்யாவை சந்திச்சார் அதிபர்களை இன்னைக்கு சுமூகமாக அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு இன்னைக்கு நம்மளுடைய எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்காரு நாங்கதான் வல்லரசு நாடு என்று மார்த்தட்டி இருந்த ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு நம்மளுடைய மோடிஜி ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்காரு நான் என்ன சொல்றேன் பொருளாதார வீழ்ச்சி அடையும் போது அவ்வளோதான் அவ்வளோதான் சொன்னவங்க இன்னைக்கு அமைதியாக அந்த சாதனையை செய்து மோடிஜியை பாராட்ட மாட்டேங்கிறார் நான் என்ன சொல்றேன் மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது நடந்தால் நிச்சயமாக யாராக இருந்தாலும் பாராட்டணும்

இது வந்துங்க நீங்க அப்ப இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இது தலைவர் கேப்டன் அவர்கள் வச்சு இருந்ததுங்க அவர் எப்பவும் சாமி கும்பிடும் வைப்பாரு நான் இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலை கோயிலுக்கு வந்ததுனால கடவுளுடைய காலடியில வச்சு பிரார்த்தனை செஞ்சு வீட்டுக்கு வீட்டை கட்டுறேன் அவ்வளவுதான் வேற ஒண்ணும் கிடையாதுங்க இதுதான் இவர் ரொம்ப நேரமா அதை கேட்டுக்கிட்டே இருந்தாரு அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிட்டேன் சரிங்களா அதே மாதிரி பதினஞ்சாயிரம் ரூபாய் நாங்க பென்ஷன் வாங்குறோம் வாங்குறோம்னாங்க அதுக்கான விளக்கத்தை நேற்று நான் சொல்லிட்டேன் அந்த பதினஞ்சாயிரம் அப்படியே வள்ளல் விஜயகாந்த் ட்ரஸ்டுக்கு தான் போதில் எவ்வளவு ஏழை மக்களுக்கு டெய்லி ஹெல்ப் பண்றோம் பதினைந்தாயிரமும் கலந்துரும் என்பதையும் ஏன்னா தேமுதிக தலைவர் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்து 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 சிவந்த கரங்கள் யாத்தி எதுவும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது எனவே அண்ணாமலையார் பொண்ணாமலை அம்மன் அருளால ஒரு மகத்தான கூட்டணி அமைஞ்சு மகத்தான வெற்றி இருபத்தி ஆறு அமைஞ்சு அது நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் சரிங்களா நன்றி நன்றி